ஹலோ, யாரு?
அப்பா, என் நம்பர் தெரியலையா உங்களுக்கு?
சாரிம்மா, கண்ணு கொஞ்சம் சரியா தெரியல.
கண்ட கண்ட டை அடிக்காதீங்கன்னா கேக்குறீங்களா? சரி, எங்கப்பா இருக்கீங்க?
இதோ வந்துட்டேம்மா, இதோ வந்துட்டேன்.
சீக்கிரமா வாங்க.
ஆ, இதோ வரேன் வரேன்.
சார், என் பேர் சுதா.
சொல்லுங்க.
உங்களுக்கு சி டாட்லேருந்து கொரியர் வந்திருக்கு. நீங்கள் நிஜந்தன் தானே?
எனக்கு எந்த குரியர் வர வாய்ப்பே இல்லை, சான்ஸே இல்லை. என் பேர் நிஜந்தனும் இல்லை. I think it's fake.
இவனை எப்படி ஏமாத்துறது? ஆ சார், இந்த கொரியரை ரிட்டர்ன் பண்ணிடவா?
ஓகே, ரிட்டர்ன் பண்ணிடுங்க.
ம் ஆ சார், குடிக்க கொஞ்சம் தண்ணி கிடைக்குமா?
ம், ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க.
Okay sir.
ஏய், யார் யா நீ?
அப்பா.
ஏய், சத்தம் போடக்கூடாது.
ஆ ம் சத்தம் போடல. எங்க அப்பாவை எதுவும் பண்ணிடாதீங்க.
உங்கள் அப்பா எதுவும் பண்ணாமல் இருக்கணும்னா வீட்டில் இருக்க எல்லா நகையும் எடுத்துட்டு வா, போ.
ம்.
அலமத்தி ஹபீபா. ஏய், நல்லா இருக்கியம்மா? லவ் பண்ணலாமா?
இதோ பண்ணுறேன்.
ம், இதோ வரேன். ஐய், என்ன டார்லிங், வெளில போகலாமா?
ஏய்.
மாட்டிக்கினாரு ஒருத்தர், வேற காப்பாத்தணும்.
ஆட்டோ அடையார் போலாமண்ணா?
ஆ போலாமா.
Movie super. நம்ம ரைட்ல போகணும், நீங்க எதுக்கு ஸ்ட்ரைட்டா போறீங்க? உங்களை தான் அண்ணா, உங்களை தான்
ஹேய்,
அண்ணா.
ம்
யார் நீங்க?
ம் மாமா குட்டி.
செஞ்சுட்டாங்க தல.
ச்சீ.
காவல் உதவி ஆப் ரொம்ப ரொம்ப அவசியமானது, பாதுகாப்பானது. பெரியவங்க சின்னவங்க எல்லாரும் செல்போன்ல அதை டவுன்லோட் பண்ணி வைக்கணும். அதை பயன்படுத்துகிற சமயத்துல உடனுக்குடனே கண்ட்ரோல் ரூமுக்கு தகவல் போய் யார் ஆபத்தில் இருக்காங்களோ அவங்களுக்கு காவல் உதவி உடனே வந்து சேரும். காவல் உதவி ஆப்பை உடனே டவுன்லோட் செய்யுங்க, இன்ஸ்டால் பண்ணுங்க.